Hello friends, welcome to my channel Vidhya Views. White ரைஸே சேர்க்காம weight loss எப்படி பண்ணுறது, அதுவும் வீட்டில் இருக்க சிம்பிளான ஐட்டம் வச்சேன்றதை பற்றின வீடியோ தான் நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்ருக்கோம். இன்னைய மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை weight loss diabeticsல இருக்க எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் நம்ம பிளேட்டில் 50% fruits and vegetable, 25% proteins and 25% carbohydrates டெஃபினட்டாக இருக்கணும். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் 3 கப் தண்ணி, கூடவே ஒரு சிட்டிகை டர்மரிக் பவுடர், 2 துண்டு பட்டை, ஒரு கைப்பிடி அளவு காய வச்ச ஆவாரம் பூ இதழ்களை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க வைக்க போகிறேன். ஆவாரம் பூ weight loss, diabetics, clear skin, hair fall இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. இந்த சம்மர் சீசனில் வெயிலுக்குமே ரொம்ப நல்லது, பாடியும் கூலாக வச்சுக்கும். ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு கலரெல்லாம் மாறி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அரை லெமனை எடுத்து சாறு எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி நான் 2 கப் போல் டீ ரெடி பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக 2 கப்லேயும் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன் ஜூஸை. கொதிக்க வச்ச தண்ணியை வடிகட்டி ஜூஸோடு சேர்த்துக்கோங்க. சூப்பரான ரெஃப்ரெஷிங் ஆவாரம் பூ டீ ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் நைட்டே திணையை வந்து 1 கப் அளவு எடுத்து ஊற வச்சிட்டேன் கழுவி. இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறது திணை உப்புமா. அதுக்கு ஒரு பேனில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் சூடான பிறகு கடலைப்பருப்பு, சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வந்த உடனே இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவுக்கு பீன்ஸ், கேரட், சிட்டிகை மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. காயெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எந்த கப்பில் திணை எடுத்து ஊற வைக்கிறீங்களோ அதே கப்பில் 4லேருந்து 5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தண்ணி லைட்டாக கொதிச்சு வர ஆரம்பித்த ஸ்டேஜில் ஊற வச்சிருந்த திணையை நல்லா அலசி திருப்பி சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு அப்பப்போ கிண்டி விட்டிங்கன்னா ஒரு 10லேருந்து 13 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இறக்கிறதுக்கு முன்னாடி சும்மா நான் ஒரு ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா பசங்களுக்கு செய்யும்போது இதுலேருந்து வர ஸ்மெல் வந்து நார்மலான ஒரு ஸ்மெல் மாதிரி இருக்காது, அதனால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சூப்பராக வந்திருக்கு உப்புமா. ஸோ இப்போ நீங்கள் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு அரை கப் அளவில் திணை வெஜிடபிள் சேர்த்த உப்புமா. ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஸ்ப்ரவுட்ஸ் வந்து எடுத்திருக்கேன், மூங் தால் ஸ்ப்ரவுட்ஸ். கொஞ்சமாக சட்னி எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உப்புமாவும் சட்னியும் சாப்பிடுங்க.
மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு பழம் இருந்ததுன்னா அதை கட் பண்ணி கூடவே பாதாம், அதுக்கப்புறம் ஊற வச்ச சியா சீட்ஸை கலந்து சாப்பிட்டுக்கோங்க. அப்படியும் இல்லைன்னு நினச்சிங்கன்னா லைம் ஜூஸ், ஆம்லா ஜூஸ் இந்த மாதிரியும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மதியத்துக்கு நான் கோதுமை சம்பா ரவை தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டு ஆட்கள் வந்து கீரைனா நார்மல் ஒயிட் ரைஸ்க்கு மாறிடுவாங்க. எனக்கு மட்டுன்றதுனால நான் இப்படி செஞ்சுக்கிட்டேன். ஒரு அரை கப் அளவில் கோதுமை சம்பா அரிசி குக்கரில் வச்சு ஒரு கப் நிறைய அரைக்கீரை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக அவரைக்காய் பொரியல், ஒரே ஒரு முட்டை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அவரைக்காய் பொரியல், முட்டை, அதுக்கப்புறமேட்டு தான் கீரையும் கோதுமை சம்பா ரவையும் நீங்கள் சாப்பிடணும். Evening coffee or tea without sugar எடுத்துக்கோங்க. ஹாஃப் கப் தான் எடுத்துக்கணும். எங்கள் வீட்டில் அடி மாவு ரொம்ப புளிச்ச மாவு இருந்ததில் அதில் ஒரு கைப்பிடி அளவு நான் கோதுமையை சேர்த்து இன்னும் கொஞ்சம் சூப்பராக கன்வெர்ட் பண்ணுமேன்னு முட்டை போட்டு வெங்காயம் தக்காளி வச்ச சட்னியும் மதியம் இருந்த கொஞ்சமாக செஞ்சு வச்சுருந்த பொரியல் மீந்திருந்தது, அவரைக்காய் பொரியல், அதை வச்சு சிம்பிளான ஒரு டின்னரோடு முடிச்சிட்டேன். டின்னருக்கு அப்புறம் கொதிக்க வச்ச ஓமம் தண்ணியோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஊற வச்ச சியா சீட்ஸ் தண்ணியோ குடிச்சிட்டு படுத்துக்கோங்க. கட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்கும். நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.